வணக்கம் அன்பார்ந்த மக்களே, உங்களுக்கு எனது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏழை பிரதேச வைத்தியசாலையின் நோயாளர் நலமுறை சங்கத்தினர் இந்த வைத்தியசாலைக்கு உடனடியாக ஒரு வைத்திய உத்தியோகஸ்தரையும் இரண்டு தாதிகளையும் நியமிக்கும்படி நியமித்து நியமிக்கும்படி வேண்டுகோள் கடிதம் ஒன்றை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். இந்த வைத்தியசாலையை பரிசோதித்த மாகாண மட்ட கணக்காய்வு குழு இந்த வைத்தியசாலையில் நிர்வாக குறைபாடுகள் உள்ளதாகவும், ஆஸ்பத்திரி கிணறில் குப்பை கூளங்கள் இருப்பதாகவும், தூய்மையற்றதாக காணப்படுவதாகவும் மற்றும் இந்த வைத்தியசாலையில் விடுதிகள் விடுதிகள் நோயாளர்கள் தாங்கள் பார் தாங்கள் இந்த வைத்தியசாலையை பார்வையிட்ட போது நோயாளர் விடுதியிலே நோயாளர்கள் தங்கவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். வைத்தியசாலையிலே கடமையாற்றும் வைத்தியர்களின் கூற்றுப்படி தாங்கள் தமது கடை நேரத்திலும் முந்நூறு மணித்தேலங்களுக்கு மேலதிகமாக சேவையாற்றுவதாகவும், அவருக்கு மேலதிக வர மேலதிக வேதனம் தாங்கள் பெறுவதில்லை என்றும் இந்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்க தீப கிளை உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றார்கள். எனவே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மக்களை பாதிக்கும் என கூறப்படுகின்றது. மாகாண கணக்காய்வு குழுவினர் இந்த வைத்தியர்களை நீங்கள் நிர்வாக கட்டமைப்புக்குட்பட்டதற்கான சேவையை செய்யும்படி கூறியுள்ளதனால் அவர்கள் தாங்கள் தங்களது கடமையை நிர்வாக கடமை நிர்வாக கட்டமைப்புக்கான கடமையை மட்டும் செய்ய போவதாகவும் மேலதிக சேவைகள் தாங்கள் செய்ய முடியாத துப்பாக்கியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக தாங்கள் இந்த ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து மட்டுப்படுத்த, அதாவது இரவு பகல் நேர சேவை இரவு நேர சேவையை நிறுத்துவதாகவும் அந்த அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த தீவகத்தின் மத்தியில் அமைந்துள்ள வேலணை பிரதேச வைத்தியசாலைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி இருந்தது. இந்த ஆம்புலன்ஸ் வண்டி கடந்த ஒரு வருடமாக சேவையில் ஈடுபடவில்லை என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது பழுதடைந்து விட்டதாகவும் அது திருத்த திருத்தம் செய்வதற்காக கராச்சியில் விடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதுவரை இந்த ஆம்புலன்ஸ் வண்டி இங்கு கொண்டு வரப்படவில்லை. இதனால் இங்குள்ள நோயாளர்களை, அவசர நோயாளர்கள், ஆனால் இந்த நோயாளர்கள் இங்கே வந்து தீப உள்ள பல இடங்களிலும் உள்ள அவசர நோயாளர்கள் அவர்களை கொண்டு செல்வதற்கு இங்கு நோயாளர் காவண்டி இல்லா இருக்கின்றது. இதனால் புங்குடுதீவிலிருந்தோ அல்லது ஊராவத்துறை ஆதார வைத்தியத்திலிருந்து ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. முன்பெல்லாம் இங்கே நின்ற இந்த நோயாளர் வண்டி வேலணை மருத்துவமனைக்கு மட்டுமில்லை, புங்குடுதீவு ஊராவற்றுறை போன்ற வைத்தியசாலைக்கும் தனது சேவையினை விஸ்தரித்திருந்த விஸ்தரித்திருந்தது. இந்த நிலையிலே அவசர நோயாளர்களை, அதாவது உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ள நோயாளர்களை கொண்டு செல்வதற்கு தாமதம் ஏற்படும். அதாவது ஊர புங்குடியிலிருந்தோ அல்லது ஊராவற்றிலிருந்தோ வருவதற்கு நேர தாமதம் ஏற்பட்டால் அந்த நோயாளர்கள் உயிருடன் உயிருக்கு உயிராபத்து நிலை ஏற்பட்டு ஏற்பட்டுவிடும். இதனால் அவர்கள் தனியார் வாகனங்களை பயன்படுத்தி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நோயாளர்களை கொண்டு செல்கின்றார்கள். இங்கு நோயாளர் காவல் இல்லாத காரணத்தினால் அண்மையில் கூட ஒரு பெண்ணுக்கு கை துண்டிக்கப்பட்ட நிலையிலே, மிகவும் ஆபத்தான நிலையிலே, உயிர் போகிற நிலையிலே இந்த வேலை வேலை பிரதேச வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டார். உடனே உள்ள மருத்துவர்கள் அவருக்கு உரிய சிகிச்சை அனுப்பி அடுத்து சிகிச்சை செய்து பிரதேச ஊராத்துறை ஆதார வைத்தியசாலை அந்த ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு நீண்ட நேரத்துக்கு பின்னர் அவர் யாழ்ப்பாணம் போதனா போதனா வைத்தியசாலை அனுப்பி வைக்கப்பட்டார். இதனால் ஒரு இன்னும் சிறிது நேரம் ஏற்பட்டால் அவரது உயிருக்கு கூட ஆபத்து ஏற்பட்டுவிடும். இந்த நிலையிலே இது இவர்கள் சுகாதாரத்துறையினர்கள் பாரமுகமான பாராமுகமாக உள்ளதனாலே இந்த நிலைமைகள் ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த வைத்தியசாலையில் வளப்பற்றாக்குறை இருக்கின்றது. அதாவது உள்ள வளங்களையும் எடுத்து செல்கின்றனர். அதாவது இங்கே நியமிக்கப்பட்ட தாதியர், தாதிமார், தொழிலாளர்கள், மருத்துவர்கள் என பலரையும் ஊர வைத்தியசாலைக்கு யாழ்ப்பாணம் சுகாதாரத்துறையினர் எடுத்து செல்கின்றார்கள். இந்த வருடம் ஆரம்பத்தில் ஒரு ஒரு புதிய மருத்துவர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் வந்தார். அவருக்கு வேண்டிய மார்க்கம் எல்லாம் போட்டு நோயாளர் சங்கம் வரவேற்பளிக்கப்பட்டது. ஆனால் மூன்றாவது நாளில் அவர் அவரை யாழ்ப்பாணம் சுகாதார திணைக்களம் அவரை வேறு இடத்துக்கு மாற்றிவிட்டது. இந்த நிலைதான் இந்த வேலணை பிரதேச வைத்தியசாலையிலே நிலவுகின்றது. இந்த வைத்தியசாலையில் நோயாளர் நலன்புரி சங்கம் சிறந்த முறையில் இயங்கி வருகின்றது. அவர்களும் தங்களான சேவைகளை செய்து வருகின்றார்கள். வெளியில் இருப்பவர்களுக்கு இது பற்றி தெரியாது. தேவையான நடவடிக்கைகளை அவர்கள் உடனுக்குடன் மேற்கொண்டு வருகின்றார்கள். நிர்வாக விடயம் பற்றி அவர்களுக்கு நோயாளர் இது பற்றி தெரியாது. அவர்களுக்கு நிர்வாக விடயம் எப்படி இருக்கின்றது பற்றி அதை அவர்கள் தலையிடுவதும் இல்லை. அவர்களுக்கு இது பற்றி தெரியாது. இந்த குறைபாடுகளை பற்றி அநேகமான வெளியிட்டு அநேகமான நலன் விரும்பிகள் அதிருப்தி அடைந்துள்ள அதிருப்தி அடைந்துள்ளார்கள்.
எனவே இந்த தீவிரத்தின் மத்தியிலே வேலணை பிரதேசத்துக்கு, அதாவது புங்குடுதீவு, நயினாதீவு மற்றும் அல்லைப்பிட்டி இப்படியான பிரதேசங்களுக்கு இந்த சேவையாற்றக்கூடிய வைத்தியசாலை மூடப்பட்டு விடுமான பலர் அச்சம் ஏற்பட்டு பலர் அச்சம் தெரிவிக்கின்றார்கள். பல ஊடகங்களிலே மூடப்பட்டு விட்டது, இந்த வைத்தியசாலை மூடப்பட்டு விட்டது என கேள்விப்பட்டு மக்கள் அச்சத்துடன் வைத்தியசாலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதை காணக்கூடிய இருக்கின்றது. ஊடகவியலாளராக என்னிடமும் இதை பற்றி பலர் வினாவினார்கள். எனவே இந்த வைத்தியசாலை ஒருத்தருக்கும் சந்தேகப்பட தேவையில்லை. இந்த வைத்தியசாலை மூடப்பட மாட்டாது. கடந்த தொண்ணூறு வருடங்களுக்கு மேற்பட்ட மேற்படுத்தி வேலணை பிரதேச மக்களுக்கு சேவையாற்ற இந்த வைத்தியசாலை மூடப்படும் என்றால் சும்மா சும்மா காரியம் இல்லை. எனவே இது சம்பந்தமாக இந்த நோயாளர் நலன்புரி சங்கத்தினரும் வேலை பிரதேச வைத்தியசாலையின் மருத்துவ அதிகாரி டாக்டர் கபிலனும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முறைப்பாடுகளை அளித்துள்ளார்கள். அவர்கள் இது பற்றி கவனம் செலுத்ததாக கூறியுள்ளார்கள். எனவே மக்களே, இந்த இந்த காணொலியை நீங்கள் பார்த்து இதான் உண்மை நிலையில அறிந்து கொள்ளுங்கள். இந்த வைத்தியசாலைக்கு நாலு மருத்துவர்களும் நாலு தாதிமாரும் இரண்டு மருத்துவ மாதவும் மேலதிகமாக பரிசாரர்களும் நியமிக்கப்படும் பட்சத்திலே இந்த வைத்தியசாலை திறம்பட இயங்கும் என நோயாளர் நலன்புரி சங்கத்தின் செயலாளர் மதிப்புக்குரிய ஜெகநாதன் ஆசிரியர் அவர்கள் என்னிடம் தெரிவித்தார். அவர் இந்த வைத்தியசாலை அவரும் அவருடன் சேர்ந்த நோயாளர் நலன்புரி சங்க உறுப்பினர்களும் இந்த வைத்தியசாலை திறம்பட இயங்க வேண்டும் என்ற அரிய நோக்குடன் செயல்பட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மக்களே, இந்த வைத்தியசாலை வந்து வேலணை பிரதேச மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த வேலணை வந்து ஒரு மத்திய இடத்திலே, வேலணை இந்த வைத்தியசாலை வந்து வேலணை மத்திய இடத்துல இருக்கிறபடியால இங்கே இந்த பிரதேசங்கள் வந்து டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது உல்லாச பயணிகள் வந்து சென்று வந்து தங்கி பிரயாணம் செய்யும் இடம். அடிக்கடி பஸ் கடையில் வருவார்கள். தென்னிலங்கையை நோக்கி தென்னிலங்கையிலிருந்து தென்னிலங்கையிலிருந்தும் அதிக அதிக பயணிகள் தினமும் வந்து கொண்டிருப்பார்கள். அவருக்கு அவர்களுக்கு திடீர் நோய் ஏற்படும். நோய் ஏற்பட்டால் இந்த இரவு என்ன பகல் என்றாலும் இந்த வைத்தியசாலையை தான் அனுமதிப்படும். இங்கே தான் அனுமதி அதிக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற வேண்டிய நிலை உள்ளது. இங்கிருந்து அவர்கள் இட நைனாதி போகிற இடத்துல அவர்களுக்கு நோய் ஏற்பட்டால் இங்கே தான் பெற வேணும். இங்கிருந்து யாழ்ப்பாணம் அவர்கள் போக முடியாது. அதே மாதிரி ஊராவத்தை ஆதரவு வைத்தியசாலைக்கு அவர்கள் செல்ல முடியாது. எனவே இந்த வைத்தியசாலை தற்போது உள்ள நிலை மாறி மேலும் அதிக மருத்துவர்கள் நியமிக்கப்பட வேண்டும். இது சுகாதாரத்துறையினர், ஆளுநர், வடமாகாண ஆளுநர், அரசாங்க அதிபர், வேலணை பிரதேச செயலர், யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவனத்துக்கு இதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். இவர்கள் தாமதிக்காது நோயாளர்களின் வேலணை பிரதேச நோயாளர்களின் நன்மை கருதி உடனடி நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை எடுத்து இந்த வைத்தியசாலை திறம்பட இயங்க வேணும். இந்த வைத்தியசாலை மூடப்படும் மூடப்பட்டு விடும் அச்சத்தை அச்சத்தை கொண்டார்கள். ஆனால் இங்குள்ள வளப்பற்றாக்குறை வளங்கள், அதாவது இங்கு வர மருத்துவர்களை ஒரு இடத்துக்கு மாற்றுவதும், தாதியரை ஒரு இடத்துக்கு மாற்றுவதும், மற்றும் பரிசாரர்களை ஒரு இடத்துக்கு மாற்றுவதும், மருத்துவ மாதை ஒரு இடத்துக்கு மாற்றுவதும் என்றுதான் இருக்கின்றது. அப்படி தொடர்ந்து இது போன்ற நிலைமை ஏற்பட்டால் கட்டாயம் வைத்தியசாலை இழுத்து மூட வேண்டிய நிலை ஏற்படும். இங்கு மருத்துவர்கள் இல்லாது, தாதியர் இல்லாது, மருத்துவ மாதம் இல்லாது இருந்தால் வைத்தியசாலை வெறும் வைத்தியசாலை யார் நோயாளர் போவார்கள்? அப்ப அப்போது இந்த வைத்தியசாலை கட்டாயம் மூடப்படும். மூடப்படும் வைத்தியசாலை பேருந்து ஒரு காலம் திறக்கப்பட மாட்டாது. இலங்கையில இதான் நடந்து கொண்டிருக்குது. மூடப்பட்ட நிறுவனங்களோ வைத்தியசாலையோ இது எந்த மூலம் திறக்கப்பட மாட்டாது. எனவே துரிதகதியிலே இந்த வைத்தியசாலை காப்பாற்ற சகலரும் சம்பந்தப்பட்ட அனைவரும் முன்வர வேண்டும் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.